எல்லாருக்கும் வணக்கம். வந்திருந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமாக மீடியா நண்பர்களுக்கு. நீங்கள் சொன்னதை எனக்கு கேட்டுச்சு, அந்த பட்டிமன்றம் நடந்துட்டு இருக்கும்போது நாங்கள் தான் பாவம் அப்படின்னு. ஆமாண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனப்போ உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக கொடுத்துச்சு. முக்கியமாக Shruti TV Kabilan sir, Kallilur Rahman sir, அவங்க எல்லாருமே ட்ரெய்லர் ரொம்ப மென்ஷன் பண்ணி எழுதியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. அவங்க சார்பாக அவங்களுக்கு நன்றி சொல்கிறது மூலமாக அவங்க எல்லாத்துக்குமே நான் ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். படமும் உங்களை ஏமாத்தாதுன்னு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அப்படியே நான் நன்றி உரை தான், ஆனால் அதை கொஞ்சம் வேற மாதிரி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். டக்குன்னு சொல்லிடுறேன். வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக மிஸ்கின் சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் பெரிய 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 ஃபேன் சார். சொல்லாமல் உங்ககிட்ட வந்து நான் செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் உங்களை. நீங்கள் சொன்னதுனால தான் டேவிட் மேமட் எனக்கு அறிமுகம். நீங்கள் சொன்னதுனால தான் செவன் சாமுராய் எனக்கு அறிமுகம். நீங்கள் சொன்ன எல்லா புத்தகத்தையும் வாங்கி வாங்கி தேடி தேடி படிச்சிருக்கேன் சார். அவ்வளோ பெரிய ஃபேன். என் வீட்டில் வந்து அந்த ஒரு தனி லைப்ரரி மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சதுக்கு காரணமும் நீங்கள் தான். அந்த வகையில் இயக்குநராக நிற்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது சார். நான் எங்கள் இயக்குநராக நிற்கிறதுல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது சார். ஸோ இந்த கதை வந்துட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்னு அண்ணா விக்கி சொன்ன மாதிரி பாலா அண்ணனும் அவங்கெல்லாம் ஸ்பார்க் சொன்னதுக்கப்புறம் ஒருத்தர் இதை வந்துட்டு திரைக்கதையாக எழுதிட்டாரு. ஒரே மாசத்துல எழுதிட்டாப்புல. ஒரே மாசத்துல எழுதிட்டு அவர் வந்துட்டு அந்த படத்தை இயக்கியிருக்கலாம். ஏன்னா அவரும் ஒரு இயக்குனர் தான். இப்போ எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான படத்தை எடுத்துட்டு ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் கலை இதை பண்ணட்டும் அப்படின்னு எனக்கு விட்டு கொடுத்த சிவகுமார் முருகேசன் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அதுதான் விதை, அங்கே ஆரம்பிச்சது தான். அவர் அதை பவுண்டாக கொண்டு வந்து கொடுத்தது தான். அதுக்கப்புறம் நான் இதில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு கேட்டப்ப, பிரதர் இந்த கதை உங்களோடது, இதுக்கப்புறம் இதுக்குள்ளே நான் வரவே மாட்டேன், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னார். நான் அவர் கொடுத்த பக்கங்கள் ஒரு 160 பக்கங்கள் 90 பக்கங்களாக மாற்றி சில வசனம்லாம் மாதிரி கொண்டு போய், நான் இதை படிக்க மாட்டேன் பிரதர், இதுக்கப்புறம் இது உங்களுது, கம்ப்ளீட்டாக உங்களுது அப்படின்னு சொல்லி கூடவே இருந்து என்னை கைட் பண்ண சிவகுமார் முருகேசன் சார் அவருக்கு ரொம்ப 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 பெரிய நன்றி. இந்த இடத்துல அங்கேருந்து தான் ஆரம்பிச்சது. அடுத்து சரி ஓகே ஹீரோவா யாரை எடுக்கலாம் அப்படின்னு ரெண்டு படத்துல வரும் தெரியுங்களா, தேல்பத்ரி சிங் அப்படின்னு திரும்பி பார்த்தோன்னே அங்க ஒரு ஆட்டோ நிற்கும்ல, அந்த மாதிரி எங்களுக்கு இருக்கிற ஒரே ஆட்டோ எங்க ரியோனன் தான். வேற ஆப்ஷனே கிடையாது. அவரை நாங்கள் வெளியும் விட மாட்டோம். டேட் இருக்கோ இல்லையோ நாங்கள் போய் அங்கே குத்த வச்சு உட்காந்துக்குவோம். அண்ணன் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு, பண்றீங்களாலாம் கேட்கல, பண்றீங்க அப்படின்னு போய் உட்காந்துக்கிட்டேன். அவர் வாங்கி படிச்சாரு. படிச்சுட்டு அவர் அதுக்கப்புறம் உள்ள வந்தாரு. அவர் நிறைய கிரியேட்டிவ் இன்புட்ஸ் கொடுத்தாரு. அந்த ஒரு 3 மாசம் ப்ரீ ப்ரொடக்ஷன்ல என் கூடவே இருந்தாரு. எல்லா விஷயங்களையும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த படத்துல அவர் ஹீரோ மட்டும் இல்லை, ஒரு கோ டைரக்டர் தான். சொன்ன டைமுக்கு வந்துருவாரு. காலைல 8 மணிக்கு ஷார்ட்னா 7:30 7:45 வந்துருவாங்க. ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு போட்டி நடக்கும், யார் ஃபர்ஸ்ட் செட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு. முக்காவாசி மாளவிகா தான் ஜெயிப்பாங்க. அவங்க சொன்ன டைமுக்கு அவங்க வந்துருவாங்க. ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன ரியோனே வந்துருவாரு, அந்த இடத்துக்கு வந்துருவாரு. ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ரியோன்னால தான் எங்கள் டீமில் இருந்த 4 பேர் இன்னைக்கு இயக்குனராக இருக்காங்க. ஸோ அவரை மென்ஷன் பண்ணாமல் இந்த இடத்த கடக்கவே முடியாது. கார்த்திக் வேணுகோபால் சார் என் குரு. அவர்கிட்ட வேலை பார்த்தா 4 அசிஸ்டன்ட் டைரக்டர் இன்னைக்கு டைரக்டர். அப்போ பார்த்துங்க அவர் எவ்வளோ நல்லா எனக்கு எங்கள் எல்லாத்துக்குமே சொல்லி கொடுத்துருப்பாரு. நான், டியூட் விக்கி, சுனீத் சுகுமார் இங்கே வந்திருக்காரு. அப்புறம் வந்துட்டு ஜோ படத்தோட இயக்குனர் ஹரிஹரன் ராம். இந்த 4 பேர்த்துக்கும் அவங்க வந்துட்டு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தாரு. ஒரு ஒரு சீனெல்லாம் எங்களை வந்துட்டு எடுக்க சொல்லுவார், எடுக்க வந்துட்டு பின்னாடி இருந்து திருத்துவார், எல்லா இடத்துலையுமே திருத்துவார். எழுதுறதுலேருந்து டிஸ்கஷன்லேருந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காரு. ஸோ கார்த்திக் சார் இந்த படத்தை ஆரம்பிக்கும் போது நான் அவர் கூப்பிட்டு நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் எனக்கு டைரக்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னேன். இல்லை இல்லை, நீங்கள் தான் இயக்குனர், நீங்கள் தான் டைரக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் ஆன் பண்ணி வச்சுட்டு கிளம்புனாரு. அவர் அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னார், கலை நீங்கள் டைரக்டர் ஆக போகிறீங்க, டைரக்ட் பண்ண போகிறீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் எத்தனை விஷயம் பிளான் பண்ணாலும் அதை விட பெரிய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும், எப்பவுமே எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். அதை மட்டும் மனசில் வச்சுட்டு எல்லாத்தையுமே கடந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். So thank you, thank you so much Karthik sir. சொல்லிடுறேன். Malavika, thank you so much Malavika. இந்த படத்துக்கு மாளவிகா கொடுத்த ஹரிக்கும் ஒரு பெரிய நன்றி. இந்த சக்தி கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர். தமிழ் பேசி நடிக்கணும், கரெக்டாக உள்வாங்கி நடிக்கணும், ஹீரோக்கு ஈக்குவலான ஒரு ரோல் மாளவிகாவுக்கு. சரி யாரை கேஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கும்போது நிறைய ஆப்ஷன் வந்தப்போ சஜஷனில் மாளவிகா தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க. எனக்கு ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி ஆடிஷன் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக வந்து எனக்கு ஒரு சீனை ஃபுல்லாக ஆடிஷன் பண்ணி காமிச்சாங்க. அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், மாளவிகா தான் நம்மளோட சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. Thank you, thank you so much Malavika. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட technical team, technical crew, Madhesh Manickam அண்ணன் and art director Meevin Vinod sir, Meenakshi, இவங்க எல்லாருமே. இவங்க ஏன் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இந்த படத்தில் 33 நாள் 34 நாளுக்குள்ள மொத்தமாக ஷூட் பண்ண முடிஞ்சது அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் மாதேஷ் அண்ணன். சும்மா பம்பரமாக வேலை செஞ்சார். ஒரு நாளைக்கு 2 சீன் 3 சீன் 4 சீன்னாலும் டக்கு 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 டக்குன்னு வச்சிருக்காங்க. அவங்களோட டீமுக்கு யுவராஜ் ப்ரோ, இவர் இளையராஜா அண்ணன், அவங்க அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப பெரிய நன்றி. அண்ணன் ஷார்ட் ரெடியான ரோ தம்பி வச்சிடலாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு சவுண்டு வந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ பயங்கரமாக வேலை செஞ்சாங்க. தேங்க்யூண்ணே, thank you so much Madhesh அண்ணன், மீவின் சார், மீனாட்சி, எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய நன்றி. அடுத்து sorry Jenson bro, thank you so much bro. உங்களோட எனக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தீங்கன்னு. எத்தனை தடவை டேட் கேட்டாலும் இன்னைக்கு ஒரு பேட்ச் இருக்குது சார் அப்படின்னு வந்தாலும் உடனே வந்துடுவார். பிரதர் ப்ரொமோஷன் இருக்குன்னா ஐயா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்னைக்கு டைம் சொல்லுங்க உடனே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி தான் வந்துடுவார். நிறைய டேக்கு சிங்கிள் டேக்லேயும் பண்ணி கொடுத்தீங்க. நான் அட்வொகேட்னு மட்டும்தான் சொன்னேன், அந்த இதை படித்தார், அட்வொகேட்டாகவே மாறி வந்து நின்னாப்புல. ஒரு ஸ்லாங்கில் ஒரு வித்தியாசம் கொண்டு வந்தார். கண்டிப்பாக லப்பர் பந்தில் பார்த்த ஜென்சன் இதில் இருக்க மாட்டார். ரொம்ப சூப்பராக ஒன்று பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி Jenson bro. Sheela ma'am இன்னைக்கு வர முடியல. ஸோ அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. அவங்க ஒரு சூப்பரான ரோல் பண்ணியிருக்காங்க. அதை நான் இங்கே பெருசாக ரிவீல் பண்ண விரும்பல. படம் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும்.
என்னோட ப்ரொடக்ஷன் டீம். அதுக்கப்புறம் இந்த கதை எல்லாமே முடிச்சுட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 33 டேஸில் எந்த இடத்துலையுமே தடைகள் இல்லாமல் இதை முடிக்க முடிஞ்சது அப்படின்னா நான் கேட்டதெல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப பெரிய நம்பிக்கை அது. சக்திவேல் சார்லாம் நான் ஃபர்ஸ்ட் நாள் போய் பார்த்தேன். சக்திவேல் சார் வந்துட்டு அன்னைக்கு கதை கேட்ட அன்னைக்கு இருந்தவர் தான். படம் ஃபுல்லாக முடிச்சுட்டு போட்டு காமிக்கும் போது மட்டும்தான் திருப்பி வந்தார். அவ்வளோ நம்பிக்கை எனக்கு வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார், சக்தி சார். விஜய் சார் வந்துட்டு இவ்வளோ கூலான ஒரு ப்ரொடியூசர் என் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை. ஒரு 3-4 தடவை பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வரதே சட்டையர் தான் வரும். அப்புறம் கலை படத்தை முடிச்சிருவீங்களா? சாரி சாரி சாரி. அப்புறம் கலை படத்தை முடிச்சிருவீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீ படத்தை வச்சு நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்களா? எப்போ பார்த்தாலும் சட்டையர் மட்டுமே போட்டு அவ்வளோ கூலாக ஹேண்டில் பண்ணுற விஜய் சார் ரொம்ப thank you sir. Vivek sir வந்துட்டு எப்படின்னா எக்ஸிபியூஷன் பார்ட்டில் ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னு போய் நிற்கணும் அப்படின்னா விவேக் சார்ட்ட போய் நின்றுடலாம். கடைசியாக சென்சார் வரைக்கும் கூட வந்து நின்னாரு. வெளில உட்காந்துட்டு கலை ஒன்றும் பயப்படாதீங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்டால் இப்படி இப்படி ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிறத. ஏன்னா ஒரு 5-6 சென்சார் அட்டன் பண்ணியிருக்காரு. என்னை ஃபுல்லாக கைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thank you sir, thank you so much sir. இந்த டீமில் இன்னும் முக்கியமான 2-3 பேர் இருக்காங்க ப்ரொடக்ஷனில். நந்தா ப்ரோ, அர்ஜுன் ப்ரோ, எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா என் கூட அதிகமாக குடும்பம் நடத்தின Mani brother, thank you brother, thank you, thank you so much brother. இந்த 2 வருஷம் நான் உங்களை ரொம்ப இம்சா படுத்திட்டேன். ஆக்சுவலாக உங்களுக்கு எனக்கு தான் இம்சை அரசுன்னு கொடுத்துக்கணும். நான் அதிகமாக பேசினதும் மணி பிரதர்கிட்ட தான், அதிகமாக சண்டை போட்டதும் மணி பிரதர்கிட்ட தான், அதிகமாக சிரிச்சதும் மணி பிரதர் கூட தான். முந்தா நேரத்தில் எஸ்எஃப்எக்ஸ் நைட்டு ஒரு 3-4 மணி வரைக்கும் உட்காந்துருக்கோம். எலி வேணா எலி புலி கேட்குது, என்ன புலிக்கு எதுக்குடா ஒரு சொல்லோட இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் எங்க கூடயே தான் உட்காந்துருப்பாரு. காலையில வரைக்கும் கூடவே உட்காந்து எனக்கு எல்லா இடத்துலையுமே ரொம்ப பண்ணி கொடு. இன்னைக்கு ஒரு ஸ்டுடியோ புக் பண்ணணும்னா டக்குன்னு மணி பிரதர் கால் பண்ண எனக்கு புக் பண்ணி கொடுத்துருவாரு. Thank you brother, thank you so much brother, so grateful for you. இந்த 2 வருஷத்துல நீங்க எல்லா இடத்துலையும் என் கூட நின்றுருக்கீங்க, மறக்கவே மாட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். அப்புறம் இதில் முக்கியமாக நடித்த Rajarani Pandian sir, A Venkatesh sir, Uma ma'am எல்லாருமே சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்னா ஆக்சுவலாக இவங்களுக்கு தான் சொல்லியிருக்கணும். பாண்டியன் சார்ட்ட ஒரு டைலாக் கொடுத்துட்டா போதும், அதை எப்படி மெருகேற்றுறதுங்கிறத நான் பக்கத்துலேருந்து பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். சில இடங்களில் நீங்கள் ஆச்சரியப்பட்டு போனேன் உங்களோட நடிப்பை பார்த்து, உங்களோட இம்ப்ரவைசேஷனை பார்த்து. ரொம்ப ரொம்ப நன்றி சார். எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. டெக்னீஷியன்ஸ் யாரையும் விட்டுற வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஓகே, சாரி கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன், பட் நான் எல்லாத்துட்டையுமே சொல்லிடணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் டிசைன்ஸில் சந்துரு பிரதர் அண்டு எடிட்டில் மச்சான் கேஜி. அவன் என்னன்னா எனக்கு இது எடிட்டர் மட்டும் இல்லை, இதில் ஸ்டோரி போர்டு ஆர்டிஸ்ட்டும் கேஜி வருண் தான். அதை யாரும் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. எனக்கு எல்லா ஷாட்டுக்கும் ஸ்டோரி போர்டு போட்டு கொடுத்தது வருண் தான். அங்கே ஸ்பாட்டுக்கு வந்துட்டு எனக்கு இன்னொரு அசிஸ்டன்ட் டேரக்டராக வேலை பார்த்தது வருண் தான். அவனை வீட்டுக்கு அனுப்பாம வீட்டுக்கு அனுப்பாம ஒரு 20 நாள் என் வீட்டில் உட்காந்து வேலை செஞ்சான். வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு என்னோட வசதிக்காக என் வீட்டில் உட்காந்து ஃபர்ஸ்ட் டிராஃப்ட்டும் சரி கடைசி டிராஃப்ட்டும் சரி வீட்டில் இருந்தான். இன்னைக்கு அவனுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அவங்க ஊரில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அவங்க குடும்பத்தில். இல்லை மச்சான் படம் ரிலீஸ் ஆக போகுது, நீ இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னேன். கவலைப்படாத, இருந்து உங்க கூட ரிலீஸ் முடிச்சுட்டு வச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு சொன்னான். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மாப்பிள்ள. உனக்கான எண்ணம் ரொம்ப ரொம்ப பெருசு. விக்கி சொன்ன மாதிரி தான் நான் அந்த வெற்றியை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக காத்துட்ருக்கேன். அண்டு சவுண்ட்ஸில் ராஜ் நல்லையா ப்ரோ, சதீஷ் ப்ரோ வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நான் நன்றி சொல்கிறத விட சாரி சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சாரி ப்ரோ, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். பட் அதுக்கான ரிசல்ட் நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாத்துக்குமே அது தெரியும் நான் நம்புறேன். அப்புறம் டிஐ பாலாஜி சார், தீபாவளி கூட அந்த மனுஷன் நான் வீட்டுக்கு அனுப்பல. I very very sorry sir. Deepavali அன்னைக்கும் போகாமல் இங்கே உட்காந்து எனக்காக ஃபைனல் ப்ராசஸும் எஃப்எம்எஸ் ப்ராசஸும் எத்தனை சேஞ்ச் சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே அதை வேலை பார்த்து கொடுத்த உங்களுக்கும் அஸ்வின் பிரதருக்கும் ரொம்ப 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 நன்றி சார். ப்ரொமோஷன்ஸில் ஒர்க் பண்ண ஜெகன் ப்ரோ, எனக்கு ஒரு பாட்டு எடுத்து கொடுத்தீங்க. ரொம்ப thanks bro. சொன்ன நட்புக்காக வந்து எடுத்து கொடுத்தீங்க. மறக்கவே மாட்டேன் பிரதர். நீங்கள் இல்லைன்னா அந்த பாட்டு என்னால் எடுத்திருக்க முடியாது. நன்றி நன்றி, thank you. And days bro, எடிட்டில் இப்போ நைட்டு 1 மணி 2 மணினாலும் டேஸ் வந்துட்டு எனக்காக ஒர்க் பண்ணி கொடுத்த டேஸ், அவனுக்கும் ரொம்ப நன்றி. என்னுடைய மியூசிக் டைரக்டருக்கு நன்றி சொல்றதுக்கு முன்னாடி ராஜா, I'm very sorry. கடந்த 2 வருஷமா உங்களை தான் நான் ரொம்ப இம்சப்படுத்திட்டேன். மியூசிக் டைரக்டர் ஜீனி பிரதருக்கு வந்துட்டு அந்த ஸ்டுடியோவில் மியூசிக் டைரக்டர் சித்து பிரதர் ஸ்டுடியோவுக்கு 3 பேர்த்துக்கு தான் ஆக்சஸ் இருக்கு. ஒன்று சித்து பிரதருக்கு, இன்னொன்று லக்ஷ்மிகாந்துக்கு, மூணாவது நான். எப்போ நேரம் காலம் தெரியாமல் போய் அங்கே உட்காந்துருப்பேன். ரொம்ப நன்றி ப்ரோ, எனக்கு உங்கள் வீட்டு பையனை என்னை ட்ரீட் பண்ணீங்க. ஆக்சுவலாக நீங்கள் எனக்கு சீனியர் இந்த இண்டஸ்ட்ரியில், பட் அப்படிலாம் இல்லாமல் பிரதர் உங்களுக்கு ஓகேனா ஓகே, உங்களுக்கு இல்லைன்னா இல்லை அப்படின்னு இவருக்கெல்லாம் எவ்வளோ சேஞ்ச் சொன்னாலும் புன்முறுவலோட எனக்கு செஞ்சு கொடுத்தீங்க. Very very grateful brother. எனக்கு இந்த படத்தில் எவ்வளோ பங்கு இருக்கோ சவுண்டில் பொறுத்த வரைக்கும் அதை விட ஜாஸ்தி பங்கு உங்களுக்கு தான் பிரதர். நீங்கள் அவ்வளோ எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கீங்க, மறக்கவே மாட்டேன். அவரோட டீமுக்கே என்னோட மிகப்பெரிய நன்றி. அவர் இன்ஸ்டா பண்ண மாதிரியே லக்ஷ்மிகாந்தும் அவரோட அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ், அவரோட assistant music directors Vignesh Ramakrishnan brother, movie இங்கே எல்லாமே என் தம்பி மாதிரி மூவிலாம், அவங்க எல்லாத்துக்குமே பெரிய நன்றிடா தம்பி, ரொம்ப thanks. இது கடைசியாக ஒரு பெரிய நன்றி ஒருத்தனுக்கு சொல்லணும். ஒரு சம்பவத்தை வச்சு நான் ஆரம்பிச்சிடுறேன். சாரி, என் குடும்பத்துக்கு மிகப்பெரிய நன்றி. என் மனைவிக்கு, எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணனுக்கு ஏன் ரொம்ப நன்றி? எல்லாரும் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. எனக்கு அண்ணன் தான் முதல்ல. வீட்டில் பொருளாதார சூழலில் யாராவது ஒருத்தர் தான் படிக்க வைக்க முடியும் அப்படின்ற நிலைமை வந்தப்போ தம்பியை படிக்க வைங்க, நான் போய் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக அன்னைக்கு வேலை செஞ்சு என்னை படிக்க வச்சு எங்கள் அண்ணன் தான் என்னுடைய முதல் தெய்வம். படித்ததுனால எனக்கு என்ன கிடைச்சதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அவ இல்லாமல் நான் இங்கே இல்லவே இல்லை. ஸோ என் அண்ணனுக்கு ரொம்ப பெரிய நன்றி. அப்புறம் எங்கள் அம்மா அப்பா, இப்போது மனைவி, 2 வருஷமாக அவங்க கூட நான் இல்லவே இல்லை. அது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு எவ்வளோ கிண்டல் பண்ணாலும் எவ்வளோ இது பண்ணாலும் கூடவே வர்ற என் மனைவி, அப்புறம் எங்கள் மாமனார் எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. ஏன்னா ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரகிளாக இருக்கும்போது எனக்கு பெரிய உதவியாக இருந்தாங்க எல்லாருமே. ஸோ அவங்களுக்கு நன்றி. இது ஒரு 10 வருஷ கனவு. நான் உள்ளே வந்தது வந்துட்டு டைரக்டர் ஆகணும் அப்படின்ற கனவோடு தான் உள்ளே வந்தேன். அப்போ எனக்கு எதுவுமே தெரியாது, வெறும் எழுதணுன்ற ஆர்வம் மட்டும்தான் இருந்துச்சு. விகடனில் எழுத மட்டும்தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபில்ம் மேக்கிங் ப்ராசஸ் ஆகும், நிறைய ஷோஸ் டைரக்ட் பண்ணியும், கனாக்காலம் காலங்களுக்கு கதை எழுதும், ஒரு 30க்கு மேற்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இது பண்ணியும், இது எல்லாத்துக்குமே எனக்கு முதுகெலும்புன்றதை விட என்ன சொல்கிறது, என்னை இப்படி ஏற்றி அழகு பார்க்குற ஒருத்தன் அப்படின்னா என் நண்பன் விக்னேஷ்காந்த். நான் டைரக்டர்னா அதுக்கு அவன் தான் காரணம். அவன் எனக்கு நண்பனாக கிடைச்சனால மட்டும்தான் நான் டைரக்டர். அது உண்மையாக தான் சொல்கிறேன். வேறு யார் அவனுக்கு நண்பனாக கிடைச்சாலும் அவங்க டைரக்டர் ஆயிடுவாங்க, அதில் எந்த அளவுக்கும் சந்தேகமே இல்லை. இப்போ கடைசி நேரத்தில் நான் கண்டென்ட் இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணுறதுலேருந்து இந்த பாங் டிஜிட்டல் தான் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அவங்க பண்ணுறாங்கன்றது வரைக்கும் எனக்கு இங்கே வந்து தான் தெரியும். என்னைய வேறு எந்த டென்ஷனும் எனக்கு கொடுக்காம எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி கூப்பிட்டு போகிறதுலேருந்து அதிகமாக நான் கெட்ட வார்த்தையில் திட்டினதும் அவனை தான். எல்லாத்துக்குமே கூட இருந்து என்னை விட்டு விலகாமல் இருந்ததுக்கும் சரி, நான் எவ்வளோ பிரச்சனை பண்ணாலும் என் கூடவே இருந்ததுக்கும் சரி, ஒரு புக்கே எழுதணும்டா, இது பத்தாது இங்கே இருக்கிறதெல்லாம். ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னாலும் தப்பு, நான் அதை திரும்பி செய்யணும்னு தான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய செய்வேன், உனக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்வேன். ரொம்ப ரொம்ப நன்றிடா. Thank you sir, thank you so much everyone. And Diya, thank you so much for hosting this event. Thank you, thank you, நன்றி நன்றி.